Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான புதிர்கள் தான் பார்க்க போகிறோம். புதிர்களுக்கான குறிப்புகளை நான் சொல்லிடுறேன். அதற்கான கட்டங்கள் திரையில் காண்பிக்கப்பட்டிருக்கு. இதற்கான விடைகளை நீங்கள் எங்கே அனுப்பலாம்னு பார்த்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்க நண்பர்களே. இன்றைக்கான புதிர்கட்டங்களுக்கான குறிப்புகள் இது வந்து மொத்தம் 5 எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். முதல் குறிப்பெழுத்து உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. சோ அப்படிங்கிற எழுத்து தான் அது. அடுத்த குறிப்பை பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம channel Up and Down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா பக்கத்தில் பெல் சிம்பிள் ஒன்று வரும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. பெல் சிம்பிளை கிளிக் பண்ண உடனே ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். மறக்காமல் நம்ம வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது நெக்ஸ்ட் வீடியோஸ் போடுறதுக்கு எனக்கு ரொம்பவே மோட்டிவேஷனலாக இருக்கும். இன்றைக்கான புதிர்கட்டங்களுக்கான குறிப்புகளில் நம்ம மேலும் ஒரு குறிப்பை பார்க்கலாம். நரகம் அப்படிங்கிறதுக்கான எதிர்ச்சொல் அதுதான் இன்னைக்கு விடை. கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்க. நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.